மதுரை வீர அழகுல மாத்தி கொஞ்சம் திமிருல காவி கண்ண கண்ணா தன்னானா ஓ.
மாடு முட்டி கிழிச்சாலும் என்ன பண்ணுவேடி, உன் புருவ துரு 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 துரு.
<laughs> லெட்டி கிறுக்கி, நானே லிரிக்ஸ்ல வீக்கு, என்ன விட வீக்கா இருக்க பாரு. கோம்ப கோம்ப.
எப்போ வந்துட்டா பெரிய இதுல. இவ மட்டும் பெரிய கரெக்டா பாடுறது மாதிரியே நான் தப்பா பாடுற மாதிரியும் பெட்டி எங்க பெரிய சுசீலான்னு நினைப்பு.
ஆமாட்டி, அப்படிதான் டி நினைப்பு. உனக்கு என்னடி இப்போ? பொறாம பிடிச்சவா, உன்னை விட அழகா பாடேன்னு தானே டி. பட்டி எங்க?
லேட்டி, அக்காளும் தங்கச்சியும் வாயாம எப்பவும் சண்டை போட்டுக்கிட்டா இருப்பிய. கிறுக்கியழுவ, சரியான கிறுக்கியழுவ.
இல்லாட்டி ஏன் சின்ன பொண்ணு, நாங்க அக்கா தங்கச்சி சண்டை போடுவோம் சேருவோம், உனக்கு என்ன இப்போ?
ஆமா ஆமா, இப்போ உனக்கு என்ன?
எப்போ வந்துட்டாளுவப்போ அக்காளும் தங்கச்சியும் பெரிய எப்போ. லேட்டி, விளையாட வாரியலாட்டி?
இல்லாட்டி பூ மாதிரி உன் வயசுல உள்ளவா, என்னே வாட்டி பாட்டி நீ கூப்பிடா?
பின்ன எப்படி கூப்பிடணும்? பூ மாதிரி ஒன்னா வாட்டி பாட்டின்னு தானே கூப்பிடா.
இல்லாட்டி பூ மாதிரி ஒன்னால தான் டி. எத்தனை நாள் அம்மா அக்கா அக்கான்னு கூப்பிடுன்னா இப்படி வேற எவ்வளவு இப்படி கூப்பிடுவாளா என்ன?
பாட்டி எங்க வாட்டி பாட்டின்னு சொல்லதோடி அவ உன்னை விட்டாள. பாட்டி எங்க?
வா வா, அம்மைட்ட ஒன்றா சொல்லி கொடுக்கேன். வா வா, நல்லா வாய் காட்டு. சின்ன பொண்ணு இருக்க தைரியத்துல தானே பேசா, வா.
லேட்டி தங்கமாள், வாட்டி விளையாட போமா வாங்கட்டி. சண்டை போட்டாலும் நான் போட்டுக்கிட்டே இருப்பாளுவப்பா குவாம்பேலு.
கண்ணாமூச்சியா? நான் ஒன்றும் வரல, எனக்கு படம் பார்க்கணும்.
லேட்டி படம் பைத்தியம். படம் போட்டு டைட்டில் போடும்போது மட்டும் முழிச்சிருப்பா, அதுக்கப்புறம் உறங்க தானடி செய்வா. வாட்டி, ஒரு படத்தையாவது உன் வாழ்க்கையில முழுசா பாத்துருக்கிறியா? படம் தொடங்கின உடனே பாப்பா, அதுக்கப்புறம் உடனே பப்பரப்பாணி உறங்குவா. வாட்டி, ஏற்கனவே ரொம்ப நெட்டையா இருக்கா பத்தியா? டிவிக்கு முன்னாடியே இருந்தா ரொம்ப நெட்டையா வளருவாட்டி. வாட்டி, துள்ளி ஓடி ஆடி விளையாடினா தான் வளர முடியும். டீச்சர் சொன்னாவ்ளா?
ஆமா பத்தியா சின்ன பொண்ணு, அப்ப நான் ஓடி ஆடி இருந்தா நான் வளர்ந்துருவனோ?
ஆமா ஆமா, வாட்டி மக்கா விளையாடுவோம் வாங்கட்டி.
இல்லாட்டி நம்ம மூணு பேருமா? நம்ம மூணு பேருனா எப்படி இருக்கும்?
நல்லா தாம்ப இருக்கும், வாம்ப.
என்ன டீ திடீர்னு இப்படிலாம் பேசுறியே?
ஏம்ப குமார்லாம் விளையாட வந்திருக்காம்ப, நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம்.
லிட்டி பம்பா வராளா?
ஆமா, அந்த பம்பை வரலன்னா நான் முடிய பிடிச்சி இழுத்துருவேனே. ஆமா, அவளையும் கூப்பிட்டுருக்க முடியும். அப்பதான் நமக்கு என்டர்டைன்மெண்டா இருக்கும்.
உனக்கா என்டர்டைன்மெண்ட் இருக்கும், ஒன்னதான் எல்லாரும் லாஸ்ட் வச்சு செய்வாள். சரி சரி, ஏதோ சொல்லு.
சரி சரி, வாங்கடே போவோம். எப்போ இழுத்துக்கிட்டே இருப்பாள் சவ்வு முட்டாய் போல. என்ன விளையாட்டுடே விளையாடலாம் இப்போ? கண்ணாமூச்சி தானே, எல்லாருக்கும் ஓகே தானே?
ஆமா ஆமா, ஓகே தான். எத்தனை நேரம் கேட்டுக்கிடாப்பா, போர் அடிக்கு. சரியான பூமரு.
லெட்டி பம்பா, ஒன்னு விளையாட கூப்பிட்டேன் பத்தியா? என்ன செருப்ப கலத்தி அடிக்கணும் டி. செருப்ப கலத்தி அடிச்சாலும் நான் திருந்த மாட்டேன் போலுக்கு.
அப்ப நான் ஒன்றும் வரல, போங்கட்டியங்க. பெரிய இதுல இவ்வளோலையும் கூடுவாளுவ, அடுத்து என்ன அசிங்கப்படுத்துவாளுவ. போங்கட்டியங்க.
அப்ப நானும் வரல, எனக்கு போர் அடிக்கும்.
எப்போ அகிலாண்டம், அவ இல்லாம நீ எதுவுமே பண்ண மாட்டியோ? உனக்கு பழைய கதையெல்லாம் சொன்னோம்னா அவ்வளவுதான் பத்துக்க. உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு இன்னையோடி முடிஞ்சு தெரியுமில?
இடி என்னது சின்ன பொண்ணு என்னது?
லிட்டி லிட்டி சின்ன பொண்ணு சொல்லாதட்டி, யாம்டி உனக்கு?
அந்த பையன் இருக்கணும் பத்துக்க.
அகிலாண்டம், அப்படி என்ன நடந்து? நீயும் பயப்படா, இவ்வளோ ஏதோ ஒன்று சொல்ல, என்ன நடந்துச்சு?
எடி விளையாட்ட தொடங்குமா? ஃபர்ஸ்ட் யார்ட்டி கண்டுபிடிக்கா சொல்லுங்க. பூமாரி மக்கா, நீ கண்டுபிடிப்பியாட்டி ஃபர்ஸ்ட் எல்லாரையும்?
போ, என்ன பார்த்தா உனக்கு இழுச்ச வாய் மாதிரி இருக்கும். நான் ஒன்றும் கண்டுபிடிக்க மாட்டேன். போட்டி எங்க? அப்ப நீ கண்டுபிடி, நீ தானே எல்லாரையும் சொல்ல, நீ கண்டுபிடி.
போ, நான் ஒன்றும் கண்டுபிடிக்க மாட்டேன் போ. எப்பவுமே என்ன தானே மாட்டி விட்றியா எல்லாரும்? இந்த தடவை ஒன்றும் நான் கண்டுபிடிக்க மாட்டேன். எத்தனை நேரம் நான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்பேன்?
அப்ப குமார் கண்டுபிடிப்பியா?
போ, என்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்கான்?
பேசாம எல்லார்ட்டையும் கேட்கறதுக்கு நீயே கண்டுபிடிக்கலாமா சின்ன பொண்ணு?
இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதுங்களே, சிறை இளவா இருக்கு, சிறையா இருக்கு, ஏதாவது பண்ணுங்கம்மா.
எப்போ பெரிய கலெக்டர் உத்தியோகத்தை விட்டுட்டு வந்திருக்கா எப்போ.
சிறையா இருக்கு இந்த சின்ன பொண்ணு, என்னை இரிட்டேட் பண்ணாத சின்ன பொண்ணு, எனக்கு எரிச்சலா இருக்கு.
எப்பா யாராவது தொடங்கடே, நான் படத்தையாவது பார்த்துட்டு இருந்திருப்பேன். சிறையா இருக்கப்பா.
அப்ப நானே கண்டுபிடிக்கவா?
என்னது, யார் ஒண்ணு இன்னைக்கு விளையாட்டுக்கு சேக்கா? மக்கா, உனக்கு ஒன்னு ரெண்டு என்ன தெரியாது, வேண்டாம் மக்கா.
நானும் வருவேன். எப்பவுமே என்ன மட்டும் சேர்க்க மாட்டேங்கிறீங்க. எனக்கு 1 2 3 5 வரை தெரியும்.
மக்கா, 50 வரை எண்ணணும் மக்கா, உனக்கு தெரியாயிலா மக்கா? நீ போ மக்கா, ஒன்றும் இல்லை, நாங்க விளையாடத பார்த்துட்டு இரு மக்கா. சரி, அந்த படியில போயிருக்கிறியா? இல்லைன்னா அக்கா ஊஞ்சல்ல வச்சு ஆட்டுட்டா, ஊஞ்சல்ல இருந்து பாக்குறியா?
நானும் வருவேன். லெட்டி, அழுவுலாட்டி அந்த சின்ன பிள்ளை அப்ப சேரிட்டி என்னத்த பண்ண?
இல்லாட்டி என்ன தெரியாம என்ன நீட்டி பாட்டம் இருக்கும்?
இந்த சின்ன பொண்ணு கள்ளி கள்ளி, எப்பவுமே இவ இப்படிதான் பண்ணுவா, கள்ளி.
இல்லாட்டி பூமாரி, ஒன்னால பாருட்டி சின்ன பிள்ளை கூட என்னை ஆசு. இல்லாட்டி பம்பா ஏன் இப்படி சிரிக்கா? அவ்வளோ பெரிய காமெடி ஒண்ணு இங்க நடக்கல என்ன?
ரெடி, நீங்க ரெண்டரை சண்டை படத்தை பக்கத்து காட்டி எங்களை கூப்பிட்டியா? சிறையா இருக்கு, விளையாடுறியா இல்லையாம்மா? நான் வீட்டுக்கு போறேன்.
சரிடா, யாருக்கும் சண்டை வேண்டாம். சின்ன பிள்ளைக்கு என்னையும் தெரியாதுல. நானே என்னை ஒளியவே ஒளிங்க, நான் 50 எண்ணமே உடனே நான் வருவேன் பாத்துக்க. யாருன்னா ஒளியல அப்படி இப்படின்னு சொன்னீங்க அவ்வளவுதான், பாத்துக்கிடுங்க.
சரி, எல்லாரும் எதுல பாட்டு அடிக்கணும் அதை ஃபர்ஸ்டே சொல்லிருங்கடே.
இந்த ஊஞ்சல்ல வந்து பாட்டு அடிக்கணும் டே, சரியா? அது ஓகே தானே எல்லாத்துக்கும்?
ஆமா ஆமா, ஓகே பூமாரி, சரி.
சரி, ஓடி போய் ஒளிங்க, நான் ஃபாஸ்டா எண்ணுவே, எல்லாருக்கும் தெரியும்ல நான் எப்படி எண்ணுவேன்னு.
அகிலாண்டம், இந்த ஊஞ்சல் கிட்ட வந்து என்ன அகிலாண்டம்?
சரி டி, நீங்களும் போங்க டி, பாத்துக்கிட்டே பாடுவ பப்பர பண்ணிட்டு.
சரி, போகிறோம்.
1 2 3 4 5 6 7 8 9 50 50 50, வாரேன் வருகிறேன், கண்களை துறக்கிறேன்.
இடி, இவ்ளோ ஸ்பீடா எண்ணிட்டா? இல்லாட்டி நாங்க அங்க போகவே இல்லடி.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. 50 என்ன சொன்னீங்க, நான் எண்ணியாச்சு, நான் இப்ப வரப்பேன். எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, நான் இப்ப திரும்ப போறேன். ஒளியவே ஒளிஞ்சுக்கிடுங்க.
எக்கா எக்கா தங்கமாளி, இதுல வாட்டி, இதுல வா, இதுல வா, அவ கண்டுபிடிச்சிட மாட்டா, இதுல வா.
சரி சரி, வாரேன் வாரேன்.
எப்பாடி இவ்வளோ அண்ணா ஒரு இடம் கிடக்கு, நம்மளும் அதுக்கிட்டே பேர வேண்டியதான்.
இல்லாட்டி பம்பா, ஏன் நாங்க ஒளிய இடத்துக்கு நீ வாரா? இங்க உனக்கு இடம் இல்ல, போட்டி எங்க?
லெட்டியா, இது உனக்கு சொத்து, நீ எதுவும் எழுதி வச்சிருக்கா? ஏன் உனக்கு என்ன? நான் இங்க இருப்பேன் இருக்க மாட்டேன், உனக்கு என்ன டி?
லெட்டி, சின்ன பொண்ணு சத்தம் போடாத டீ, அவ கண்டுபிடிச்சிருவா டீ. லெட்டி சத்தம் போடாத டீ, சத்தம் போடாத.
எங்க இருக்காளுவ இவ்வளவு? எங்கேயோ குசு குசுனி சத்தம் கேக்குதே. ஐ, அண்ணா இருக்காளுவ. ஐ, நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். சின்ன பொண்ணு பாட்டம் பாட்டம், தங்கமாலக்கா பாட்டம் பாட்டம், பம்பா பாட்டம்.
எப்பா எனக்கு வர ஆத்திரத்துக்கு பம்பா இப்ப நான் உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாத பத்துக்க. நாங்க ஒளிச்சிருந்த இடத்துக்கு நீ எதுக்கிட்டி வந்த? அதனால தான் இப்ப என்ன கண்டுபிடிச்சாவா? சிறையா இருக்கப்பா.
<laughs> தியாவதான் தியாவதான், உனக்கு நான் ஒளிய வந்தேன் என்ன, நீ தானே யாசுனா? தியாவதான் டி தியாவதான், கண்டுபிடிச்சாளா ஒன்னா அகிலாண்டம். தியாவதான் தியாவதான்.
மக்களே, சின்ன வயசுல நீங்க இதே மாதிரி கண்ணாம்பூச்சி பாட்டம்லாம் விளையாடி இருக்கிறீங்களா மக்களே?
இன்னும் இதுல நிறைய ஃபன்னி மூமெண்ட்ஸ் இருக்குது மக்களே, அதை பார்ட் வீடியோல பார்க்கலாம் மக்களே.
வேற என்னென்ன சீன்லாம் இதுல உண்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா உங்க எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாமா மக்களே?
டாடா, இனி நான் தான் அடுத்தது பாட்டம் பிடிக்கணும் சேர.